Hello buddies, welcome to Toppers TNPSC. இந்த வீடியோவில் நம்ம பிரித்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். இந்த பிரித்தெழுதுக அப்படிங்கிறதுல நம்ம ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம இது எப்படி வந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மாசற. மாசற அப்படிங்கிறது மாசு கூட்டல் அற அப்படின்னு இருக்கா. இந்த மாசு கூட்டல் அற வேற இந்த சுவை எப்படி பிரிக்கலாம்னா இச்சு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். இந்த இச்சு கூட்டல் ஊ வந்தது அப்படின்னா இது எப்படி அப்படின்னா நிலைமொழியில ஊ, அதாவது இச்சு கூட்டல் ஊ வந்து வருமொழியில ஆங்கிறது எழுத்து இருக்கு பார்த்தீங்களா. இந்த உயிரெழுத்து, உயிரெழுத்து ஞாபகம் வச்சுங்க. இந்த உயிரெழுத்து வந்தா உயிர்வரின் உக்குரல் அப்படிங்கிற அந்த ஊ கெட்டு மார்ச் மார்ச் கூட்டல் அற அப்படின்னு மாறிடும். இந்த அற அப்படிங்கிறது இச்சு கூட்டல் ஆ, இது இதற்கு என்ன வரும் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற மாரி இந்த உடல், உடல்ங்கிறது இந்த ஆ, இந்த இச்சு கூட உடல் மேல் இந்த உடல், இச்சுங்கிறது உடல், இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற மாரி மா சர என்று புணரும். இன்னொரு தடவை சொல்றேன் பாருங்க. அதாவது மாசு கூட்டல் அறவை எப்படி எழுதலாம்? மாசு கூட்டல் அற, இதை இச்சு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாமா? இச்சு கூட்டல் ஊ, இந்த இச்சு கூட்டல் ஊ பிரிச்சுட்டு இது நிலைமொழி. நிலைமொழியில ஊ வரின், அதாவது குற்றியலுகர சொல் தான் அந்த ஊ. இது வரின் இந்த நிலைமொழியில வருமொழியில ஆ அப்படிங்கிறது உயிர், உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற மாரி இது புணரும். அடுத்து போலாம். பிரித்தெழுதுக, சொல்லையே பிரித்தெழுதுக அப்படின்னு சொல்லி இது கொடுத்துருக்காங்க. பிரித்து கூட்டல் எழுதுக, பிரித்து கூட்டல் எழுதுக அப்படிங்கிறது தான் சரியான விடை. இதை எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கும் அதே ஃபார்முலா தான். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், இத்து கூட்டல் உ அப்படின்னு இந்த கடைசியில் இருக்க தூ பிரிக்கலாமா? இங்கே ஏ இருக்கு, அப்போ இது உயிர். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படிங்கிறது இதுபடி இது முடிஞ்சு பிரித்து இரண்டு இத்து வரும், இரண்டு இத்து வரும், பிரித்து எழுதுக அப்படின்னு வரும். இந்த இப்போ பாருங்க, உடல் மேல், உடல் மேல், இது உடல், இது உயிர், இது இரண்டும் சேர்ந்ததுன்னா இத்து கூட்டல் ஏ தே அப்படின்னு மாறும், தே அப்படின்னு மாறும். இதுதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்தது போலாம். அடுத்தது பாருங்க, செம்பயிர். இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா செம்பயிர், இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு கிடைக்கும். இந்த செம்மை கூட்டல் பயிருக்கு ஒரு விதி இருக்கு. அதாவது மை விகுதி வந்ததுன்னா ஈறுபோதல் விதிப்படி, ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி வந்து மை விகுதி வந்து கெட்டுடும். இந்த கெட்டதுக்கு அப்புறமா செம் கூட்டல் பயிர் அப்படின்னு வரும். இந்த செம் கூட்டல் பயிர் அப்படிங்கிற இதை அப்படியே புணரும். அதாவது இம்மு கூட்டல் செம்மு கூட்டல் பயிர் செம்பயிர் அப்படின்னு புணரும். செம்பயிர். அடுத்த கொஸ்டின், மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. இதுல இந்த முதல்ல இருக்க இதுவும் இதுவும் பாருங்க. சு இதை எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாமா? இச்சு கூட்டல் ஊ உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். உயிர் அப்படிங்கிறது வருமொழியில பார்க்கணும். அப்படின்னா ஊ போயிடும். அப்போ இச்சு கூட்டல் ஊ ஆன்னு இருக்கும். இது சாவா மாறிடும். அப்போ மூச்சடக்கி அப்படின்னு வரும். மூச்சடக்கி அப்படின்னு வரும். அடுத்தது போகலாம். என்றென்றும் இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா என்று கூட்டல் என்றும் அப்படின்னு பிரிக்கலாம். இந்த என்று கூட்டல் என்றும் அப்படிங்கிறத பிரித்தா என்றென்றும் அப்படின்னு வரும். இப்போ இந்த ட்ரூவும் ஏவும் பார்க்கணும். இங்கே ஏ வருது. ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்து. உயிரெழுத்து இங்கே இற்று கூட்டல் உ, அதாவது ரா ரா ரி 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 ரூ அப்படின்னு வருதா? இந்த ரூங்கிறது ஊவை சேர்ந்ததா? அப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். உயிர் அப்படிங்கிறது நிலைமொழியில் வருது. அது உக்குரல் மெய்விட்டு ஓடி இரு கூட்டல் ஏன்னு மாறுது, ரேவா மாறிடுது. இத்தா என்றென்றும் அப்படின்னு வருது. அடுத்து கை கூட்டல் பொருள் கைப்பொருள். கைப்பொருள். இது கை கூட்டல் பொருள் அப்படின்னு வருது. இங்க இரண்டாம் வேற்றுமை சொல் அப்படின்னு ஒன்று படிச்சிருப்பீங்க. ஓர் எழுத்து ஒரு மொழி பின் வல்லினம் மிகும் அப்படின்னு அதை கூட போட்டுக்கலாம். அல்லது இங்க கை கூட்டல் பொருள், இதுல இணை எழுத்து இங்க கை கூட்டல் பொருள் கைப்பொருள். அதாவது இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படிங்கிறதுல இந்த இது வரும். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். இதற்கு புணர்ச்சி விதி என்ன? இயல்பினும் விதியினும் நின்ற கசதப மிகும். கசதப மிகும் அப்படிங்கிறது. அடுத்து வானம் கூட்டல் அளந்தது எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. வானம் கூட்டல் வானம் அளந்தது சொல்ல வானம் கூட்டல் அளந்தது அப்படின்னு சொல்லி பிரித்தெழுதலாம். இங்க ஒரு இது என்ன புணர்ச்சி அப்படின்னா மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்யீற்று மெய் ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிலைமொழியின் இறுதியில இம் வந்தால் அது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இந்த இம்முங்கிறது இம்மு கூட்டல் ஆ மாவா மாறிடும். அதை தான் இங்க மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இது புரிஞ்சதா? அடுத்தது போலாமா? அடுத்தது நூலகம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் அகம் என்று தான் பிரிக்க வேணும். இதை பிரித்தோம் அப்படின்னா இங்க இல்லு கூட்டலா, இது இல்லு கூட்டலா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இல்லு கூட்டலா நூலகம் அப்படின்னு மாறிடும். இதுவும் அதே தான். இங்கே இம்மு கூட்டல் ஆ மா, இதுவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு தான். இதை மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மெய் ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது போகலாம். தோரண மேடை, இதை சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தோரணம் கூட்டல் மேடை, இதில் இங்கே பாருங்க, இங்கே தோரணம் கூட்டல் மேடை இம்மு வரலையா? இதற்கு என்ன விதி அப்படின்னு பார்க்கலாமா? இங்கே நீங்கள் பார்க்க வேண்டியது மகர ஈற்று புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி. அதாவது நிலைமொழியோட இறுதியில் நீங்கள் மகரமை வரும்போது இது வந்து மூன்று நிலைகளில் புணரும். மூன்று நிலையில புணரும். ஒன்று, இந்த மகரமை கெட்டு புணரும். மகரமை கெட்டு புணரும். அதோட மகரமை ஒன்று மகரமை கெட்டு புணருதா? ரெண்டாவது மகரமை கெட்டு புணர்ந்து கெட்டு மகரமை கெட்டுருது. அதுக்கப்புறம் கெட்டு அதோட இன மெல்லின எழுத்து வரும். கெட்டு கூட்டல் இன மெல்லின எழுத்து, இன மெல்லின எழுத்து, வல்லினம் கிடையாது, மெல்லினம். மெல்லினம்னா தெரியுமாண்ண? ய ங்க ந நமன அப்படின்னு சொல்லிட்டு 6 எழுத்து இருக்கு. இந்த 6 எழுத்துல தான் இது கெட்டு புணரும். இது இரண்டாவது, முதல்ல கெட்டு புணரும், இரண்டாவது கெட்டு இணை எழுத்து மெல்லின மெல்லெழுத்து வந்து கெட்டு புணரும். இன்னொன்று மகரமை கெட்டு வல்லினமும் மிக்கு புணரும், வல்லினம் மிகுந்தும் இது புணரும். இணை ஒன்று கெட்டுரும், முதல்ல கெட்டுரும். இது கெட்டதுக்கு அப்புறமா இதுதான் முதல்ல கெட்டு சாதாரணமாக இதுமாரி தோரண மேடை அப்படிங்கிறத புணரும். அல்லது இந்த கெட்டு அதோட மெல்லின இணை எழுத்தோட மெல்லெழுத்து, மெல்லின எழுத்து அப்படிங்கிறது தான் மெல்லெழுத்து. அந்த மெல்லெழுத்து வந்து தோன்றி புணரும். அல்லது இது கெட்டு வல்லெழுத்து மிகும், வல்லின எழுத்து மிகுந்து புணரும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். அடுத்து போகலாம். அப்போ தோரணம் கூட்டல் மேடை தோரண மேடை, இது கெட்டுருது, அப்போ தோரண மேடை அப்படின்னு புகழுது. அடுத்தது இதில் பார்க்கலாம், தோரண கூட்டல் மேடை அப்படின்னு வராது. ஏன்னு பார்த்தோம்னா இங்கே தோரண மேடை அப்படிங்கிறது இம்மு இங்கே கெட்டு புணருது, இங்கே எதுவுமே புணரல. புணர்ச்சி விதிப்படி இதெல்லாம் பிரித்தா புணர்ச்சி தந்து அது பிரியணும் அப்படிங்கிறதான். அடுத்து நலம் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். இங்கே பாருங்க, இங்கே வருமொழியில என்ன இருக்கு?
இங்கே நீங்கள் யோசிக்கலாம், இங்கே மேடை அப்படிங்கிறது இது உயிரெழுத்து கிடையாது, உயிரெழுத்து கிடையாது, மேடைங்கிறது உயிரெழுத்து கிடையாது. அதனால தான் இங்கே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே போடலை. இங்கே பாருங்க, இங்கே மேடைங்கிறதுல இங்கே நலம் கூட்டல் எல்லாம் அதில் உயிரெழுத்து வருமொழியில் இருக்குது. அப்போ இம்மு இங்கே இருக்குது. இதை இரண்டையும் சேர்த்தா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி நலம் கூட்டல் எல்லாம் நலம் எல்லாம் அப்படின்னு புணருது. அடுத்து பொய் கூட்டல் அகற்றும், பொய் அகற்றும். இதுல பாருங்க, இங்க நீங்க உடல் மேல் உயிர் வந்து எங்க உயிரெழுத்து இருக்கு, இங்க மெய்யெழுத்து இருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பே அப்படிங்கிற மாரி பொய் அகற்றும் அப்படின்னு கூட எழுதலாம். ஆனா இது எழுதக்கூடாது. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு விதி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இதை பிரிக்கும் போது இது தனிக்குறில் முன் ஒற்றுவரின், தனிக்குறில் அப்படிங்கிறது இந்த போங்கிறது தனிக்குறில் தானே, இந்த இதை அதாவது ஈயை எடுத்துருங்க. அப்ப தனிக்குறில் முன், இந்த போங்கிறது குறில் தான், குறில் எழுத்து முன் ஒற்றுவரின் இது இரட்டும். அப்ப பொய், இந்த பொய் இங்க ஒற்றுவரின் இது இரட்டும், பொய் ஈ கூட்டல் அகற்றும். அப்ப இதை இப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இந்த ஈயும் ஆவும் சேர்ந்தா யாவும் மாறிடும். இங்க பொய் அகற்றும் அப்படின்னு வரும். இது புரிஞ்சுதா? அடுத்து போலாமா? அடுத்து பூட்டும் கதவுகள். பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள். இங்க பாருங்க, பூட்டும் கூட்டல் கதவுகள். இங்க நீங்க சொல்லுங்க, இங்க இம்மு இருக்கு, நிலைமொழியில இம் இருக்கு, மெய்யீற்று புணர்ச்சி வருமானு பார்க்குறோம். அப்போ வருமொழியில உயிர் வரல, அப்ப இது மெய்யீற்று புணர்ச்சியா வராது. அடுத்தது இப்ப நம்ம மகர ஈற்று புணர்ச்சிக்கு தான் போகணும். மகரமை கெட்டு ஞாபகம் வச்சுங்க. மகரமை கெட்டது இங்க கதவுகள் இருக்கு. ஒன்று இந்த மகரமை கெட்டு மெல்லெழுத்து மிகணும், மெல்லெழுத்து மிகணும் அல்லது இணை எழுத்து மிகணும். ஒன்று மெல்லெழுத்து மிகணும் அல்லது வல்லின எழுத்து மிகணும். அப்ப பூட்டு கூட்டல் கதவுகள் அப்படின்னு வரும், கதவுகள் அப்படின்னு வரும். மகரீற்று புணர்ச்சிப்படி இந்த பூற்று கூட்ட கதவுகள் இந்த மகரீற்று புணர்ச்சிப்படி இம்மு போய் ஒன்று கெட்டு ஒன்று மெல்லெழுத்து வரணும், இணை எழுத்து மெல்லெழுத்தா வரணும் அல்லது வல்லெழுத்தா மிகணும். இங்க பூட்டு கூட்டல் கதவுகள் அப்படின்னு இருக்கா? இந்த பூட்டு கூட்டல் கதவுகள் அப்படிங்கிறதுல இங்க இணை எழுத்து வந்திருக்கு. இங்குங்கிறது காவோட இணை எழுத்து, காவோட இணை எழுத்து, காவோட இணை எழுத்து. இது ஞாபகம் வச்சுங்க. அப்ப பூ it to இங் கதவுகள் அப்படிங்கிறதுல இந்த இக்கு காவுக்கு இங்கே என்ன வரும்? காவுக்கு முன்னாடி இங்கு அப்படின்னு வரணும். ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? எப்பயுமே அங்கம் அங்கம் அப்படிங்கிறதுல காக்கு முன்னாடி இணை எழுத்து என்ன வருது? இங்கு அப்படிங்கிறது வருதா? இதே தான், இதுதான் இணை எழுத்து. அதாவது காங்காச்சா அப்படிங்கிறத படிச்சீங்க அப்படின்னா கா ங்க சா அப்படின்னு படிச்சீங்கன்னா இதற்கு முன்னாடி இருக்கிற எழுத்து இணை எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இணை எழுத்துக்கள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே இருக்குது. இந்த அருந்துணையும் அதேமாரி தான். அருமை கூட்டல் துணை துணைன்னு பிரியும். இந்த ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டுரும். அப்போ அரு கூட்டல் துணைன்னு இருக்கும். இந்த தூ அப்படிங்கிறதுக்கு இணை எழுத்து என்ன வரும்? இணை எழுத்து இந்து. தானான்னு படிச்சிருப்பீங்களா? தானா. இதில் இந்து அப்படிங்கிறது அப்போ அருந்துணை அப்படின்னு மாறிடும். அதேமாரி தான் நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே அப்படின்னு இருக்கும். இதில் வருமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கு, இங்கே மெய்யெழுத்து வந்திருக்கு. மெய்யீற்று புணர்ச்சிப்படி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற புணர்ச்சி வந்ததுன்னா அந்த புணர்ச்சியை போட்டோம் அப்படின்னா நிலத்தின் இடையே அப்படின்னு மாறும். அடுத்து எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் புதிய சொல் கிடைக்கும்? பாடறிந்து. பாடறிந்து அப்படிங்கிறது பாடு கூட்டல் அறிந்து, பாடு கூட்டல் அறிந்து. இந்த பாடுங்கிறதுல இங்கே உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இட்டு கூட்டல் ஊன்னு டூவை பிரிக்கலாம். அப்போ உயிர்வரின் உக்கூடல் மெய் விட்டு ஓடும். அப்போ பாட் கூட்டல் அறிந்து. இப்போ இந்த மெய்யீற்று புணர்ச்சிப்படி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. மெய்யீற்று புணர்ச்சின்னா என்ன? நிலைமொழியில் மெய் எழுத்து இருக்கணும், வருமொழியில் உயிரெழுத்து இருக்கணும். இது ரெண்டையும் சேர்த்தா பாடறிந்து அப்படின்னு வரும், பாடறிந்து அப்படின்னு வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இது அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.